Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் மாடன் பாட்டியும் வடையும். ஒரு ஊரில் ஒரு மாடன் பாட்டி இருந்தாங்களாம். அவங்க எப்பயும் வடை சூப்பராக செய்வாங்களாம். எல்லாருமே அவங்க கையில் மேஜிக் இருக்குது மேஜிக் இருக்குன்னு சொல்லுவாங்களாம். அன்றைக்கி ஒரு நாள் வடை அது மாதிரி சுடும்போது நிஜமாகவே மேஜிக் நடந்துச்சா. அந்த வடைக்கு உயிர் வந்துருச்சு. உயிர் வந்து அது பேச ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சான். சூப்பரு, எப்படி இது கை கால்லாம் முளைச்சி பேசுது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். ஆனால் அந்த வடை இங்கேயும் அங்கேயும் சுட்டித்தனமாக விளாண்டுக்கிட்டே இருந்துச்சான். அவங்க அப்பயும் சொன்னாங்க, இது மாதிரி நீ கீழே விழுந்துருவ, சுற்றும், வேண்டாம், இங்கேயும் அங்கேயும் ஓடாத, வெளில போகாத, எல்லாரும் சாப்பிட்ருவாங்க அப்படின்னு. ஆனால் இந்த வடை கேட்கவே இல்லையா. பெரியவங்க சொன்னால் கேட்கணும் இல்லை, இந்த வடை கேட்காம குடு குடு குடுன்னு வெளியில் ஓடிருச்சான். அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டே எல்லா இடத்துக்கும் போயிடுச்சான். அங்கே ஒரு காக்கா பார்த்து, ஹே வடையா பா, உன்னை நான் சாப்பிட போகிறேன், எனக்கு வேறு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சாப்பிட வந்துச்சான். உடனே இந்த வடை ஓடிருச்சான் குடு குடு குடுன்னு. குடுகுடுன்னு ஓடும்போது அங்கே ஒரு நாய் துரத்துக்கிட்டே வந்துச்சான். எப்படியும் அந்த நாய்கிட்ட இருந்தும் அது எப்படியோ எஸ்கேப் ஆயிடுச்சு. அப்படி போகும்போது அங்கே ஒரு மாடு வந்துச்சான். அந்த மாடுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அந்த வடையை பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு. ஆனால் அந்த மாடுக்கு பயமாக இருந்துச்சு, இது என்னடா கை கால்லாம் முளைச்சிருக்கு வடைக்கு அப்படின்னு ஒரு வித்தியாசமாக பார்த்துச்சான். அதுக்கப்புறம் அங்கே இருந்தும் எஸ்கேப் ஆகி ஓடிட்டே போகும்போது அங்கே ஒரு பூனை வந்துருச்சான். பூனைக்கா வடையோட வாசனை பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு பசிச்சதான். அது வேற உறுத்து உறுத்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். ஆனால் அங்கே இருந்தும் அது தப்பிச்சு ஓடிருச்சு. அப்புறமா நம்ம குள்ளநரி சார் வந்தார். அவர் மாயாஜலமாக பேசி, அது நீ ரொம்ப அழகாக இருக்கு, எவ்வளோ இப்படி அழகாக இருக்க, இவ்வளோ அழகாக பேசுகிற அப்படின்னு பேச்சுவார்த்தை கொடுத்துட்டே இருந்தாங்களா. அது மயங்கிருச்சு. மயங்கி அப்படியே நின்றுருச்சு. அந்த நரி அந்த சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டுட்டு அந்த நரி ஹாப்பியாக போயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? ஒருத்தங்க நம்மளை புகழ்ந்து பேசுகிறது உண்மையாக பொய்யான்னு தெரியாமல் மயங்கிடக்கூடாது. நன்றி.